நான் கேட்கின்ற ஒரே கேள்வி, மதுரை மாவட்டம் மேலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு பிப்ரவரி மாதத்திலே ஒப்பந்தம் கோரப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினொன்று மாதம் வரை பத்து மாத காலம் நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? தமிழ்நாட்டின் முதலமைச்சராக தானே பத்து மாதம் இருந்தீங்க. அப்போ மக்களுக்கு பாதிக்கப்படக்கூடிய திட்டம் என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். அப்படி இருந்தும் ஏன் நீங்கள் மத்திய அரசுக்கு மக்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கவில்லை என்றுதான் கேள்வி கேட்டேன். அதற்கு பதிலே இல்லை. நேற்றைய தினம் நடந்த அந்த நேற்றைக்கு முன்தினம் நடந்த இந்த ஈரோடு அரசு நிகழ்ச்சியிலும் இதை குறிப்பிடவில்லை. என் மீது தான் பழி சுமத்துகின்றார். மக்கள் கொதித்தெழுந்து ஆர்ப்பாட்டம் நடத்தியின் காரணமாகத்தான் நீங்க கடிதம் எழுதுறீங்க பிரதமருக்கு. அதுக்கு பிறகுதான் சட்டமன்றத்தில் தனி தீர்மானம் கொண்டாடுறீங்க. ஆனால் மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம் நம்முடைய மதுரை மாவட்டம் மேலூர் அந்த பகுதியில் சுரங்கம் அமைப்பதற்கு ஏலம் விடுகின்ற பொழுது நீ ஏன் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கவில்லை? பத்து மாத காலம் அந்த டெண்டரை இறுதி செய்கின்ற வரை ஏன் மத்திய அரசிடம் தொடர்பு கொண்டு மக்களுடைய கொந்தளிப்பை தெரியப்படுத்தவில்லை என்பதுதான் என்னுடைய கேள்வி. நேரடியாக கேட்கின்றேன் இந்த ஊடகத்தின் வாயிலாக, பத்திரிகையின் வாயிலாக. பத்து மாத காலம் இந்த அரசு தூங்கி கொண்டிருந்ததா? இந்த அரசாங்கம் வந்து மத்திய அரசு என்ன எதிர்த்திருக்கு? நாற்பத்தி மூணு மாத காலம் ஆகுது. திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைச்சு நாற்பத்தி மூணு மாத காலம் ஆகுது. நாற்பத்தி மூணு மாத கால ஆட்சியில மத்திய அரசாங்கத்தை எங்க எதிர்த்திருக்கிறாங்க சொல்லுங்க. அப்ப திரு மோடி அவர்கள் பிரதமராக இருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கும்போது, திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சியா இருக்கும்போது போய் கருப்பு பலூன் விட்டாங்க. இப்ப வெள்ளை கூட போய் பிடிக்கிறார். வெள்ளைக்குடை வேந்தன் இன்றைய முதலமைச்சர். இவரா பேசுறார் வீரவசனம். இன்றைக்கு கூட்டணி வைப்பது இந்தியா கூட்டணியில. ஆனா திரு கருணாநிதியுடைய நூற்றாண்டு விழாவில், நான் நூற்றாண்டு விழா நானே வெளியிடுறாங்க. யாரை கூட்டியாந்து வெளியிடுறாங்க? மத்திய அமைச்சரை கூட்டியாந்து விடுறாங்க. இரட்டை வேடம் போடுகின்ற கட்சி தான் திமுக கட்சி. அண்ணா திமுக அப்படி அல்ல. எதை எதிர்க்க வேணுமோ அப்பொழுது அதை எதிர்ப்போம். மாநில அரசாங்கத்தை கூட முறையாகத்தான் எடுத்து சொல்றோம். தொலைக்காட்சியின் வாயிலாக சொல்றோம், பத்திரிகையின் வாயிலாக சொல்றோம், சட்டமன்றத்தில் சொல்றோம். எதுவுமே கேட்கலன்னு என்ன செய்யறது? இன்னொன்னு சொல்றார், எடப்பாடி பழனிசாமி சத்தமா பேசுறாருன்னு. நீ கும்பகரணன் போல தூங்கிட்டு இருக்கிறீங்களே, சத்தமா பேசி எழுப்புனா கூட எழுதுட்டு மாட்டேங்கிறீங்களே, என்ன செய்வது?
இல்ல, அவர் காலி குடம் போல காலி குடம் போல கத்துறீங்க, பொ- பொ- பொய்நெல் பொங்கல் வைக்க முடியாது அப்படின்லாம் விமர்சனம் வைக்கிறார்.
அதனால சத்தம் போட்டு தான் பேசி ஆகணும். அதுதான் அவருக்கு தெரியும், வேற என்ன தெரிய போகுது? யாராவது எழுதி கொடுத்தாங்களா அதை வந்து வாசிப்பார், அதை கொண்டாந்து கொடுத்தா வாசிப்பார், அவ்வளவுதான் தெரியும், வேற என்ன தெரிய போகுது? அதோட மருத்துவ கழிவு இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாமே செக் போஸ்ட் தாண்டி தான் வரும். என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க? ஆங்காங்க இருக்கிற மக்கள் அந்த பகுதியில் இருக்கின்ற அதிகார இடத்துல புகார் செய்திருக்கிறாங்க. இந்த விவாத மேடையெல்லாம் பார்த்தேன். அப்பெல்லாம் ஒவ்வொருத்தரும் சொல்றாங்க, சமூக ஆர்வலர்கள் சொல்றாங்க, இங்கெல்லாம் கழிவுகள் கொட்டுகின்ற பொழுது அங்கே கேரளாவிலிருந்து கழிவுகளை எடுத்துட்டு வந்து அந்த அண்டை மாநில அந்த அண்டை மாவட்டத்தில் நம்முடைய மாவட்டம் திருநெல்வேலி, நம்முடைய கன்னியாகுமரி, அதே போல இங்கே இருக்கிற பொள்ளாச்சி, இது மாதிரி கேரளா பார்டர் இருக்கின்ற பார்டரில் இருக்கின்ற அந்த மாவட்டங்கள்லாம் கழிவுகளை கொண்டாந்து கொட்டுறாங்க. அதை தடுத்து நிறுத்த முடியாத ஒரு அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம். இதனால தொற்று நோய் ஏற்படுகின்றது. இதையெல்லாம் இந்த அரசு கண்காணிக்க வேண்டும் என்று நாங்கள் சொன்னா உடனே எங்க மேல பழி சுமத்துறாங்க. நாங்கள் ஒவ்வொரு முறையும் தொலைக்காட்சியின் வாயிலாக, அறிக்கையின் வாயிலாக இந்த அரசுக்கு தெரிவிப்பதெல்லாம் மக்களுடைய பிரச்சனை தான் தெரிவிக்கிறோம். பிரதான எதிர்கட்சியுடைய வேலை எங்களுக்கு மக்களுடைய பிரச்சனை தெரிவிப்பு தான். அதை ஆய்வு செஞ்சு அதை சரி செய்வது அரசுடைய கடமை. ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு வேண்டுமென்றே திட்டமிட்டு எங்க மீது அவதூறான செய்தி தான் வெளியிட்டு இருக்காங்க ஒழிய மக்களுடைய பிரச்சனை எல் முனையளவும் கண்டுகொள்ளாத ஒரு அரசாங்கம் இந்த விடியா அரசாங்கம். அவரு வேட்டி மாத்தி கட்டிட்டு போய் அங்க இருக்கிறார், புரியுதா? அவர் அடையாளப்படுத்திட்டு இருந்தா தான் அங்க மந்திரி பதவி தப்பும், அதுக்காக பேசிட்டு இருக்காரு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ரத்தத்தை வேர்வையாக சிந்தி அவர் சட்டமன்ற உறுப்பினராக்கினாங்க. மாண்பு புரட்சி தலைவி கருணையால் அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்து தமிழ்நாட்டுக்கு அடையாளம் காட்டப்பட்ட கட்சி அதிமுக கட்சி. அந்த நன்றியை மறந்து பேசுகின்ற அமைச்சர் ரகுபதி, அவர் என்ன நாங்க தவறு செஞ்சிருக்கிறோம் என்கிட்ட பேசுற? அங்க இருக்கிற ஊடகத்திலையும் பத்திரிகை வந்த செய்தி, காவல்துறை குற்றவாளிகளை பிடித்ததா சொல்றாங்க. அங்க இருக்க வழக்கறிஞர் இல்ல இல்ல நாங்க தான் பிடிச்சு கொடுத்தோம்னு சொல்றாங்க. இவர் பேசுவதற்கு எந்த வித ஒரு தகுதியும் இல்லை.